நண்பர்களுக்கு வணக்கம். marshmallow அப்படின்றது ஒரு கன்ஃபெக்ஷனரி ப்ராடக்ட்டு. அதை வந்து நீங்கள் ஹாட் சாக்லேட் மேலே போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே கூட ப்ளைனாக சாப்பிட்லாம், ஒரு கேண்டி மாதிரி. ஸோ அந்த மாதிரி நிறைய யூசஸ் இருக்குது. அந்த மார்ஷ்மெலோவை வீட்டிலேயே எப்படி எளிமையாக செய்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சின்ன recipe தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு எட்டு கிராம் அளவுக்கு ஜெலட்டின் எடுத்துக்கிறேன். இந்த ஜெலட்டின் கூட முப்பது கிராம் தண்ணி சேர்த்துட்றேன். இந்த recipe இயில் நான் எல்லாமே கிராமில் மெஷர் பண்ணியிருப்பேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுருங்க, சோக் ஆகட்டும். அடுத்ததாக இந்த மாதிரி ஒரு பேன் எடுத்துகிட்டு அதில் நூற்றி பதினஞ்சு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூட ஐம்பது கிராம் அளவுக்கு தண்ணி சேர்த்துருங்க. இந்த ரெண்டையும் இப்போது நல்ல திக்கான சுகர் சிரப்பாக நம்ம காய்ச்சணும். இந்த சர்க்கரை எல்லாம் மெல்ட் ஆகிட்டு நல்லா காய்ச்ச காய்ச்ச உங்களுக்கு ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சி அப்படின்னு ஒரு கன்சிஸ்டன்சி வரும், நான் காட்டுறேன். ஸோ அது வரைக்கும் இதை பாயில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிட்டு இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும். அப்படியே சுகர் சிரப் கன்சிஸ்டன்சி செக் பண்ணிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்படி கையில் தொட்டுட்டு இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரிங்கு மாதிரி வரும். அதான் அந்த ஸ்ட்ரிங் கன்சிஸ்டன்சின்றது. இன்னும் வரல, அது இன்னும் கொஞ்சம் ஸ்டெடியாக வரணும். அந்த ஸ்ட்ரிங்கு வந்ததுன்னா நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ட்ரிங்கு ஃபார்ம் ஆகுது பார்த்தீங்களா? அப்படியே அப்படியே ஸ்ட்ரிங்கு வந்து உடையாமல் எவ்வளோ நீளத்துக்கு வருதோ அவ்வளோ பெட்ரு. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் இதை சுகர் சிரப் பாயில் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணிடலாம். ஸ்டாப் பண்ணதுக்கப்புறம் நாம் சோக் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஜெலட்டினை இதில் சேர்த்துருங்க. நாம் இதில் சேர்த்த அந்த ஜெலட்டின் கரையிற வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஜெலட்டின் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை இன்னொரு பவுலில் எடுத்துக்கிறேன். இப்படி இது கூட ஒரு அஞ்சு மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துறேன். ஒரு ஹேண்ட் பீட்டர் எடுத்துகிட்டு இதை விப் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ இது கலர் பார்த்தீங்கன்னா கலரே இல்லாமல் அப்படியே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கு இல்லையா? இதை பீட் பண்ண பீட் பண்ண பாருங்கள் என்ன ஆகுதுன்ட்டு. இது பீட் பண்ண ஆரம்பிச்சோடனே கலர் வெள்ளையாக மாறிட்டே வருது பார்த்தீங்களா? அப்படி கலர் வெள்ளையாக மாறும். இப்போதைக்கு அப்படியே இந்த அளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் பீட் பண்ண பீட் பண்ண நல்லா திக்காயிட்டே போகும். அதே சமயம் நல்லா ஒயிட்டிஷாக வந்துக்கிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா இன்னும் ஒயிட் ஆகிட்டேவும் அதே சமயம் ஃப்ளஃபியாகவும் வர ஆரம்பிக்கும். அது ஒன்றும் இல்லை, அந்த சுகர் சிரப் ஜெலட்டின் இதெல்லாம் அதோட ஹீட்டு குறைய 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 திக்காயிட்டே வரும். ப்ளஸ் நம்ம அந்த ஏர் வேறு உள்ளே இன்கார்பரேட் பண்ணுறோம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி புசு புசுன்னு வரும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு அது திக்காக இருக்குது அப்படின்னு தெரியும். இதோட சேர்ந்து வருது பார்த்தீங்களா? அப்படியே மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண அந்த பீட் பண்ணுறதே வந்து டஃப் ஆகிற மாதிரி வரும். அப்படியே ரொம்ப திக்காயிட்டே வரும். ஒரு ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். இப்போ இந்த மாதிரி லிஃப்ட் பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், உடையாமல் ஸ்ட்ரைட்டாக நிற்கிதா, எந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். ஸோ அதே சமயம் ஃப்ளஃபியாக வந்திருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே பீட் பண்ணிங்கன்னா ரொம்ப திக்காயிரும், அப்புறம் ஸ்ப்ரெட் பண்ண முடியாது. தேவையான அளவுக்கு பீட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. அதில் ஐசிங் சுகர் சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த மிக்ஸை அந்த ட்ரேயில் சேர்த்துடலாம். சேர்த்ததுக்கப்புறம் இதை லெவல் பண்ணிக்கோங்க.
ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு தடவை டேப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரமாவது ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியிருக்கும். எப்பயுமே ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்போ கவர் பண்ணிவிட்டு வைக்கிறதுக்கு மறந்துடாதீங்க. இது நான் ஃப்ரிட்ஜில் வச்சது ஆக்சுவலாக அடுத்த நாள் தான் எடுத்திருக்கேன். பட் நான் சொன்ன மாதிரி ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் ஆகும். இப்போது செக் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ணி சைடை மட்டும் இந்த மாதிரி ரிலீஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது அப்படியே ஜென்டலாக இந்த சமயம் ஈஸியாகவும் எடுக்க முடியும். இப்போ இதை துண்டுகளாக கட் பண்ணுறதுக்கு முன்னால் நல்லா ஐசிங் சுகர் டஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்கள் உபயோகப்படுத்துகிற கத்தி மேலேயும் லைட்டாக அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ இதை கட் பண்ணிடலாம். சரி, உங்களுக்கு எந்த மாதிரி இல்லை எந்த சைஸு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ கட் பண்ணதுக்கப்புறம் அழகாக இப்படி பீஸாக வந்துடும். நல்லா ஜிக்லி ஜிக்லியாக இருக்கும். இவ்வளோதாங்க, நம்ம மார்ஷ்மெலோஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை என்னோடய ரெக்கமெண்டேஷன் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்கள், இல்லைன்னா கூல் ட்ரை பிளேஸில் ஸ்டோர் பண்ணுங்கள். நம்ம ஊர் வெதருக்கு இந்த ஹீட் இருக்கு இல்லையா, அதனால் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்க சான்சஸ் இருக்குது. மோஸ்ட்லி ஆகாது, but to be safe cool and dry place or in the fridge. At least ஒரு ரெண்டு வாரம் மூணு வாரத்துக்காவது ஸ்டோர் பண்ணலாம், ப்ராப்பராக ஸ்டோர் பண்ணால். ஸோ இதில் நீங்கள் உங்களுக்கு என்ன ப்ரிஃபர்டு கலர் இல்லை ஃப்ளேவர் எது வேணால் சேர்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்லேயும் இதை செய்ய முடியும். நம்ம செஞ்சு காட்டியிருக்கிறது வந்து பேசிக் recipe. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த recipe யில் எதனா டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.